இல்ல, பாஜகவுக்கு நெகட்டிவ் ஓட்டுகள் இங்க இருக்கு அப்படிங்கிறதும் ஒரு அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தா இருக்கு தமிழ்நாட்டுல. அப்படி இருக்கும்போது அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வச்சா சரியா இருக்குமா?
அது அது ஒரு அது ஒரு மித்து, மாயை மாயை அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. இதை மூலதனமாக்கியே விவாத பொருளாக்கப்படுகிறது. உங்களுக்கு வரலாறு தெரியுமா? தலைவர் எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய காலத்தில் அவருக்கு லத்தீபாய் அவர் தான் திமுக ஆதரித்த முஸ்லீம் லீக். தலைவர் ஆதரித்த முஸ்லீம் லீக் ஏ கே அப்துல் சமது, எஸ்ரா சற்குணம் கிறித்துவர்களுடைய பிரதிநிதியாக இருந்து அது திமுக. அன்றிலிருந்து இன்று வரை அவர்களை ஆதரிக்கின்ற இஸ்லாமிய பெருமக்களும் கிறித்தவர்களும் திமுகவுக்கு தான் வாக்களிப்பார்கள். அன்று புரட்சி தலைவரை ஆதரித்த இஸ்லாமிய பெருமக்கள் அப்துல் சமது தலைமையில் இயங்கிய முஸ்லீம் லீக் சார்ந்தவர்கள் இன்று வரையிலும் அதிமுக தான் ஆதரிப்பாங்க. அதே போல கிறித்தவர்கள். ஸோ இப்படி தொடக்கம் முதல் இன்று வரை சிறுபான்மையின மக்களின் வாக்கு வங்கி என்பது திமுகவிற்கு அதிகமாகவும் அதிமுகவுக்கு குறைவாகவும் கிடைத்து கொண்டிருப்பதுதான் வாடிக்கை வழக்கம்.